ஓகே, பேட்ஸா டேம்போன்ஸா மேம்?
இது வந்து பேஷண்டோட சாய்ஸ் தான். ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லின்றது பேடு, டேம்பன்ஸ் அப்படின்றது மறந்துடக்கூடாது. ஃபோர் ஹவர்ஸ் ஒன்ஸ் மாற்றாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் மென்ஸ்ட்ரல் கப்ஸ்க்கு மாறிட்டாங்க. டேம்பன்ஸ்ன்றது காணாமல் போன ஒரு விஷயமா தான் இருக்குது.
ஸோ நீங்கள் என்ன மேம் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
பேஷண்ட் சாய்ஸ் தான். என் கம்ஃபர்ட் என்னவோ அதுதான். பேட் எனக்கு கம்ஃபர்டபுளாக பேட் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு எனக்கு ட்ராவல் பண்ணுவேன் ஜாஸ்தி அப்படின்னும் போது டேம்பன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மென்ஸ்ட்ரல் கப் எனக்கு கம்ஃபர்டபுளாக மென்ஸ்ட்ரல் கப் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ஹெல்தி, இது ஓகே அப்படின்னா?
இதில் எதுவுமே அன்ஹெல்தி ஹெல்தின்றது கிடையாது. இப்போ எல்லாமே வந்துட்டு என்வாயன்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக பயோடிகிரேடபிள் ப்ராடக்ட்ஸ் வந்தாச்சு. ஸோ மக்காத பொருள் ஒன்றும் பெருசாக இருக்க போகிறது இல்லை. ஸோ பேடாக இருந்தாலும் சரி, கப்பாக இருந்தாலும் சரி, டேம்பன்ஸாக இருந்தாலும் சரி.
ஓகே.
கப்பில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்லி அது கொஞ்சம் ஓகே, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. அதுக்கப்புறம் அது வந்து கலெக்ட் தான் பண்ணும் உங்களுக்கு பிளட்டை நீங்கள் கொட்டிட்டு போகிறீங்க.
ம்.
இந்த பேட்ஸ், இந்த டேம்பன்ஸ் எல்லாமே நீங்கள் டிஸ்போஸ் பண்ணீங்கன்னா அது பிளட்டை அப்சர்வ் பண்ணும் அப்படின்றது அதுக்கான டிஃப்ரென்ஸு. ஸோ இதில் வந்துட்டு ஹைஜீனிக்கான ப்ராக்டிஸ் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஒன்ஸ் அவங்க சேஞ்ச் பண்ணணும், என்ன மெத்தட் ஆஃப் சானிடேஷன் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாலும். இன்னொன்று வந்துட்டு அவங்க கம்ஃபர்ட் என்னவோ அதை தான் வந்து ஒருத்தவங்க யூஸ் பண்ணணும். பியர் ப்ரெஷர்னால அவங்க கப் யூஸ் பண்ணாங்க நான் யூஸ் பண்ணோம் அப்படின்னு கிடையாது. ஸோ அவங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுள் என்னவோ அதை யூஸ் பண்ணாலே போதும்.
ம்.
எல்லாமே சேஃபான ஒரு ஆப்ஷன் தான்.